Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, மகர சங்கராந்தி புருஷன் எழுந்தருள் இருக்கக்கூடிய வாகனம், அவர் ஏந்தி இருக்கும் ஆயுதம், அவர் அணிந்திருக்கும் நவரத்னம், அதே மாதிரி அவருடைய கந்தம், உதிக்கும் திக்கு, உதிக்கக்கூடிய நட்சத்திரம், நாள், இதெல்லாம் பொறுத்து ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான பலன்கள் அப்படின்றது குறிப்பிடப்பட்டிருக்கு. இது என்னடா இந்த அம்மா புதுசா சொல்றாங்களே அப்படின்லாம் யோசிக்காதீங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஏறக்குறைய 2000 வருடங்களுக்கு மேல் பழமையானதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மகர சங்கராந்தி புருஷனை பார்த்து நம்ம வந்து ராசிகளுக்கு வரக்கூடிய பலன்களை கணிக்கிறது அப்படின்றது. எனக்கு தெரிஞ்சு ஒரு 30 வருஷம் முன்னாடியே கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கணிக்கிறது அப்படின்றது இருக்கதான் செஞ்சு. கிராமத்துல பெரியவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த ஊர்ல கோயில் ஐயர் இருப்பார் பாத்தீங்களா, அவங்க கிட்ட போயிட்டு கேட்பாங்க, இந்த புருஷன் வந்து எந்த வாகனத்துல வந்திருக்கா, என்னென்ன மாதிரி நாட்டுல நடக்கும், எங்க ராசிக்கு என்ன நடக்கும் இப்படின்னு பலன் கேட்டதா நிறைய வந்து செவி வழி செய்திகள் இருக்கு. நானே பார்த்திருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கொங்கு பெல்ட்ல இன்றளவும் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மகர சங்கராந்தி புருஷனை வச்சுதான் நிறைய விஷயங்கள் அவங்க வாழ்க்கையில செய்யணும், முடிவெடுக்கணும், பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கிறாங்க அப்படின்றதும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சில வருடங்களுக்கு முன்னாடிலாம் வந்து பாருங்க, பச்சை கலர் புடவை கட்டணும், இந்த நாள் அன்னைக்கு 2 விளக்கு ஏத்தி வைக்கணும், தலைச்சம் பிள்ளைக்கு ஆகாது, இந்த பரிகாரம் செய்யணும், இப்படி நிறைய விஷயங்கள் பரிகாரமா பிரசித்தி பெற்றுச்சு பாத்தீங்களா. அதெல்லாம் எதை பேஸ் பண்ணி இருந்துச்சு அப்படின்னா இந்த மகர சங்கராந்தி புருஷனை பேஸ் பண்ணி தான் இருந்துச்சு. ஆக இந்த மகர சங்கராந்தி புருஷன் எழுந்தருள் இருக்கும் விதம் உங்களுக்கு என்னென்ன மாதிரி பலன்கள் வரப்போது உங்க ராசிக்கு சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. கடகராசி அன்பர்கள், உங்களுக்கு மகர சங்கராந்தி புருஷன் சொல்லக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னா, குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். ஆல்ரெடி எங்க குடும்பத்துல ஏகப்பட்ட பொறுப்பு எங்களுக்கு இருக்கதாமா செய்யுது. ஆமா, கடகம் அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலி ஓரியன்ட், குடும்பம் தான் எனக்கு எல்லாமே, குடும்பத்துக்கு மிஞ்சி எதுவுமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, தாயை போல அன்பு செலுத்தக்கூடிய ஒரு ராசி எது அப்படின்னா அது கடகம் சொல்லலாம். அப்படிப்பட்டவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் குடும்ப பொறுப்பு, குடும்ப வேலை, குடும்ப சுமை அப்படின்றது அதிகரிக்கும். வீடு சொத்து தொடர்பான கவலை அப்படின்றது நிறைய கடகத்து இருக்கும். நம்ம எப்ப வீடு வாங்குறது, நம்ம அக்கா வீடு வாங்கிட்டா, நம்ம தம்பி வீடு வாங்கிட்டா, நம்ம தங்கச்சி வீடு வாங்கிட்டா, நமக்கு இன்னும் சொந்த வீடு கூட இல்லையே அப்படின்ற எண்ணம் வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். கவலைப்படாதீங்க, வாங்கிடுறதுக்கான நிறைய வாய்ப்பு உண்டு. தாயாரோட நலத்துல கொஞ்சம் கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. தண்ணி அதாவது நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் போகும்போது, கடல்ல போறது, அருவியில குளிக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. தண்ணி கிட்ட போறது வேண்டாம், ஏன்னா நீரால் பாதிப்பு உண்டாகும் அப்படின்ற ஒரு பலனும் இருக்கு. ஆக இதுல கொஞ்சம் கவனமா இருங்க. அதுக்கும் மேல உங்களுக்கு வந்து பாருங்க, ஏதோ ஒரு விதத்துல இந்த வருஷம் ஒரு குட் லக்கு, ஃபார்ச்சூனு, மேன்மை, முன்னேற்றம், அதிர்ஷ்டம் இது எல்லாமே வருங்க. கடந்த 2.5 வருஷமா நிறைய கஷ்டப்பட்டவங்க இந்த வருஷம் நல்லா வந்து பாத்தீங்கன்னா ஒரு யோகம் அப்படின்றது இருக்கதான் செய்து கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. திடீர் தன பிராப்தி அப்படின்னு வரத்துக்கான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி நீங்க குடும்பத்தோடவே இருக்கீங்க அப்படின்னா கூட இந்த அதீத வேலை பளுனால குடும்பத்தோட இணையறதுக்கும், குடும்பத்தோட நல்ல உறவாடுறதுக்கும், குடும்பத்தோட நேரம் ஸ்பெண்ட் பண்றதுக்கும் நேரம் இல்லாத மாதிரி இருக்கும். வேலையில அதிக வந்து ப்ரெஷர்ஸ் இருக்கலாம், இல்ல வீட்லயே வந்து பாத்தீங்கன்னா விசேஷம் ஏதாவது உறவுக்காரங்க வர்றது போறது, இந்த மாதிரி நிறைய ப்ரெஷர்ஸ்னால உங்களால வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்களோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ண முடியாம, மனைவியினோட, நீங்க கடகராசி பெண்களா இருக்கீங்க அப்படின்னா கணவரோட அதிகம் நேரம் வந்து ஸ்பெண்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை அப்படின்னு வரத்துக்கு வாய்ப்பு உண்டுங்க. புரியுதுங்களா? அப்போ நம்ம வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கணும். வாரத்துல ஒரு நாள் நம்ம ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்ற விஷயத்த எடுத்துக்கணும். நான் ஒன்னாவே இருக்கணும்னு ஆசைப்பட்டவன் இப்ப எனக்கு தனியா இருந்தா நல்லா இருக்குது அப்படின்னு தோணுது, எனக்கு தனிமை ரொம்ப இனிமையா இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணங்களும் வரும், தப்பு இல்லை. அதே மாதிரி நிறைய கடகம் வந்து பாருங்க, சொத்து வாங்குறது, வீடு வாங்குறது, நிலப்புலம் வாங்குறது, பிள்ளைங்களுக்கு நகை நட்டு வாங்குறது, ஒரு 10 கிராம் கோல்டு வாங்குறது, 10 கிராம் கோல்டுக்கு எங்கெங்க போறது, சரி ஒரு 2 கிராம் கோல்டு வாங்குறது, ஒரு 10 கிராம் வெள்ளி வாங்குறது, இந்த மாதிரி ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அசர்ட் அப்படின்றது நீங்க செய்வீங்க. ஓகேங்களா? ஒரு சுப விரயம் அப்படின்னு சொல்லலாம், அது செய்வீங்க. அதே மாதிரி வந்து பாருங்க, நிறைய கடகம் தன்னைத்தானே பதப்படுத்தி கொள்ளுவது, பக்குவப்படுத்தி கொள்வது, என்ன செல்ஃப் அனலைசேஷன் அப்படிம்பாங்க. என்ன நான் வந்து பாத்தீங்கன்னா ஆழ்ந்து கவனிக்கிறேன், என்கிட்ட என்ன குணம் தேவையில்லாத குணம் நான் யோசிச்சேன், அந்த தேவையில்லாத குணத்தை மாத்திக்கணும்னு நினைக்கிறேன். இந்த காலகட்டம் இந்த ஒரு வருஷத்துல நீங்க அதெல்லாம் மாத்திப்பீங்க. அதே மாதிரி நிறைய கடகத்துக்கு வந்து பாருங்க, இருக்கிற ஊரை விட்டு பூர்வீகத்தை விட்டு வெளியூர் போறதுக்கான பிராப்தம் அப்படின்றது உண்டு. வெளியூர் போய் புதுசா தொழில் தொடங்குறது, ஒரு புது இடத்துல வேலை செய்யறது, அந்த மாதிரியான பிராப்தம் உண்டு. எக்காரணத்தை கொண்டு யாரையுமே நம்பி நிறைய விஷயத்த நீங்க சொல்லிடாதீங்க. உதாரணத்துக்கு வந்து பாருங்க, ஒரு குடும்பத்துல இருக்கீங்க, மாமியாரோட பிரச்சனை ஜாஸ்தி இருக்குன்னா எதிர் வீட்டுக்காரம்மா உங்ககிட்ட பாசமா பேசுறாங்களே அப்படின்னு ஒத்த காரணத்துக்காக எங்க மாமியார் அது பண்றாங்கக்கா இது பண்றாங்கக்கான்னு ரொம்ப கஷ்டத்துல சொல்லி அழறீங்க அப்படின்னா கூட அந்த அம்மா என்ன பண்ணும், அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கும். யூட்டிலைஸ் பண்ணிட்டு நீங்க 4 விஷயம் சொல்லி அழுதுருந்தீங்க அப்படின்னா அதை 40 விஷயம் உங்க மாமியார் கிட்ட போட்டு உங்களுக்கும் உங்க மாமியாருக்கும் பிரச்சனையை ஏற்படுத்தும். அதாவது உறவு முறைகள்ல பிரச்சனை ஏற்படுத்தும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா குழந்தைங்க ரீதியா இருந்து வந்து ரொம்ப மனக்கசப்பு, மனசஞ்சலம், மனக்குழப்பம் அதெல்லாம் ஓரளவுக்கு மாறக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லாங்க. அதே மாதிரி பூர்வீகம் சார்ந்து சொத்து பத்து வீடு வாசல்லாம் இருக்குங்க, அது வருமானு பாத்துட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு வர்றதுக்கான வாய்ப்பும் உண்டு. புரியுதுங்களா? கணவன் மனைவி கிட்ட நிறைய பிரச்சனை இருக்கு, அதாவது தம்பதியினர் கிட்ட ரொம்ப பிரச்சனை இருக்கு அப்படின்னா கூட அந்த பிரச்சனை அப்படின்றது ஓயக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நீங்க பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் வச்சு நடத்துறீங்க, பார்ட்னர்ஷிப்ல தொழில் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்க பார்ட்னருக்கும் ரொம்ப நாளா மனஸ்தாபம் ஓடிட்டே இருக்கு அப்படின்னாலும் உங்களுக்கும் உங்க பார்ட்னருக்கும் ஒரு நல்ல உறவு முறை அப்படின்றது வர்றதுக்கும், தொழில் வந்து பிரச்சனை இல்லாம மூவ் ஆன் பண்ணிட்டு போறதுக்கும் ஒரு நல்ல காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். எந்த விஷயமா இருந்தாலும் ரொம்ப நாளா ஆசைப்பட்டுட்டு இருந்தாங்க, இந்த விஷயம் நடந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சேன், இந்த விஷயம் நடக்குமான்னு ஏங்கிட்டு இருக்க அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கும். அது என்ன விஷயமானா இருக்கலாம். உதாரணத்துக்கு நீங்க வந்து பாருங்க, ஒரு நல்ல இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, இருந்தாலும் ஒரு பெரிய ஆபீஸ், ஒரு பெரிய கன்சர்ன், இந்த சாஃப்ட்வேர் கன்சர்ன், இந்த கன்சர்ன்ல எனக்கு கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்கும்பா அப்படின்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. நான் வேலை செய்யற இடமும் நல்ல இடம் தான், ஆனா அது இன்டர்நேஷனல் கொலாபரேட்டட் கன்சர்ன். அங்க போனா எனக்கு வெளிநாடு போறதுக்கான பிராப்தம்லாம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கு, அந்த வேலை எனக்கு கிடைக்குமா, அந்த இடத்துல வேலை கிடைக்குமான்னு ரொம்ப நாளா ஏங்கிட்டு இருந்தேன். அந்த இடத்துல ஒரு கிளரிக்கல் போஸ்ட் கிடைச்சா கூட நல்லா இருக்கும்னு யோசிச்சேன். பல முறை ரெசியூம் போயிட்டேங்க, இது வரைக்கும் கிடைக்கவே இல்லை. இப்ப சும்மா இந்த ஒரு வருடத்துல நீங்க ரெசியூம் போடுறீங்க அப்படின்னா நீங்க என்ன ஒரு பதவிக்கு தகுதியோ அந்த பதவியே உங்களுக்கு தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். ஆக கடகராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு வருஷம் மகர சங்கராந்தி புருஷன் உங்களுக்கு சொல்லக்கூடிய பலன்கள் இது. இந்த பலன்கள்ல நான் சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். முக்கியமா ஆரோக்கியம், ஆரோக்கியத்துல கவனம், அதுக்கும் மேல நீரால் பாதிப்பு உண்டாகும் அப்படின்றத சொல்லியிருக்கேன். ஆக நீர்நிலைகளுக்கு போகும்போது ரொம்பவே உஷாரா இருங்க. தண்ணியில போய் இறங்குறது, விளையாடுறது, நான் குளிக்கிறது, வழுக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய உண்டு. இந்த மலைகள்லாம் போயிட்டு நீர்வீழ்ச்சி எல்லாம் குளிக்கிறாங்க பாத்தீங்களா, அங்க என்ன புடிச்சிருந்தாலும் வழுக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்ப தூரம் இருந்தே பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு மத்தவங்க குளிக்கிறத பார்த்து ரசிச்சுட்டு வாங்க, நீங்க போய் குளிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஆக இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கவனமா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த வருடம் முழுசும் இனிமையான வருடமா அமையும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா மகர சங்கராந்தி புருஷன் சொல்லக்கூடிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, ஆமா அம்மா நாங்களும் வாழ்க்கையில சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். புதுசா பிசினஸ் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறோம், பிள்ளைய வந்து காசு செலவு பண்ணி மெடிசன் சீட் சேர்த்தலாம்னு நினைக்கிறோம், பிள்ளைய வெளிநாடு அமைச்சு படிக்க வைக்கலாம்னு நினைக்கிறோம், பொம்பளை பிள்ளை லவ் பண்ணிட்டு இருக்கு, அந்த பிள்ளைய வந்து சமாதானப்படுத்தி இல்ல வீட்டுல வச்சு பூட்டி இன்னொரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்னு நினைக்கிறோம். இதெல்லாம் ஒத்து வருமா ஒத்து வராதா? வீடு புதுசா வாங்கலாம்னு நினைக்கிறோம், வாங்கலாமா வாங்கக்கூடாதா? இந்த மாதிரி இந்த காலகட்டத்துல இந்த விஷயங்கள் செய்யலாமா வேண்டாமா? இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களோட சுய ஜாதகம் பதிலாவும் இருக்கும், முழு தீர்வாவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆக உங்க சுய ஜாதகத்தை பார்த்துக்க விருப்பம் இருக்கு அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.